உறவுகள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம யாரை சந்திக்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்குள் நாம் யூடியூப் சேனல் நிர்வாகி கணிதவியல் ஆசிரியர் திரு சரவணன் அவங்களை தான் சந்திக்க போகிறோம். என்ன திடீர் இந்த சந்திப்பு அப்படின்னா, நேற்று வந்து அவர் ஒரு சம்பவ சம்பவம் வந்து அவர் நிகழ்த்திட்டு வந்திருக்கார். என்ன சம்பவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் இப்போ சமீபத்தில் மழை பெஞ்சிச்சு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். பயங்கரமான மழை சென்னையில் பேஞ்சு ஓஞ்சதுக்கப்புறம் பிரச்சனை பாதிப்பு ஏற்பட்டதுக்கப்புறம் அங்கே ஏரியாவில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. அந்த ஏரியாவுக்கு சகோதரர் களப்பணி ஆற்றிட்டு வந்திருக்காரு. அங்கே நேரடியாக போய் மக்களை சந்தித்து அங்கே என்ன சூழ்நிலை அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு நிவாரண உதவி செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அதை குறித்து நம்ம இன்னைக்கு சகோதரர்கிட்ட பேச போகிறோம். வாங்க என்னன்னு கேட்போம்.
வணக்கம்ண்ணே. அதாவது நீங்கள் சமீப காலமாக பார்த்துருப்பீங்க, தென் மாவட்டங்களில் வந்துட்டு மழையால் வந்துட்டு அங்கே பாதிப்பு. ஸோ இது என்ன அப்படின்னா, அங்கே உள்ள பாதிப்பு உள்ளானவங்களுக்கு நிவாரணப் பொருள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ நமக்குள் நாம் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாற்றுத்திறனாளிகள் சேர்ந்து அவர்களால் எங்களால் முடிந்த அமௌண்ட்டை வந்து கலெக்ட் பண்ணி நாங்கள் வந்துட்டு அங்கே நிவாரணம் கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருந்தோம். ஸோ இது அவங்க அங்கே இருக்கக்கூடிய நபர்கள்ட்டே நாங்கள் வந்துட்டு கேட்டோம், என்ன மாதிரியான பொருள் தேவைப்படுது, ஏன்னா ஒரு வாரம் மேலே கடந்துருச்சு, எப்படி தேவைப்படுதுன்ட்டு. அப்புறம் அவங்களே சொன்னாங்க, இல்லை எங்களுக்கு உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்துட்டு பொதுவாக அதிகமாக வந்துருச்சு, எங்களுக்கு உடைகள் சார்ந்த அந்த மாதிரி விடயங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா, பொருட்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எங்களால் முடிந்த அளவிற்கு ஸோ ட்ரெஸ்ஸுகளெல்லாம் வாங்கி, கைலி, நைட்டி, ஸோ இப்படி இதெல்லாம் வாங்கி அதை பார்சல் பண்ணலாம்னு நினச்சோம். அப்புறம் பார்சல் பண்ணால் அது சரியாக போய் சேர்ற வரைக்கும் நமக்கு அது ஒரு மன உளைச்சல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா, நேற்றைய தினம் ஸோ ஒரு முடிவு எடுத்தோம், கார் எடுத்துட்டு நேரையே போயிடுவோம் அப்படின்ட்டு. ஸோ நேராக போகும்போது தான் நமக்கு அங்கே என்ன நடந்திருக்குன்னு ஒரு கள நிலவரம் தெரியும் இல்லையா? ஸோ அப்படி நாங்கள் நேராக போனோம், ஒரு நாலு பேர் போனோம். ஸோ போன இடத்துல த தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடுங்கிற பகுதியில் நாணல் காடு அப்படிங்கிற ஒரு கிராமம். ஸோ அங்கே வந்துட்டு ஒரு நண்பர் இருந்தாங்க. அந்த நண்பரை தொடர்பு கொண்டு வந்தாங்க. ஸோ சபரி மணிகண்டன் அவர் நண்பருடைய பெயர். ஸோ அவங்க அவங்க தான் நமக்கு வழிகாட்டினாங்க. ஸோ அவங்களுடைய கிராமம்தான். அந்த போகிற உள்ளே வந்துட்டு ஒரு தூத்துக்குடியில வந்து மு முப்பது கிலோமீட்டரு. ஸோ முப்பது கிலோமீட்டர் நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போகும்போதே அங்கே இருந்த நிலையை பார்க்கும்போது என்னென்னா விவசாய நிலங்கள் பாதிப்படைஞ்சிருக்கு. ஸோ அது நல்லா நமக்கு தெரிஞ்சிச்சு. என்னென்னா வாழை இருக்குது, பயிர்கள்லாம் வந்துட்டு ஃபுல்லாகவே இதாயிருச்சு, வாழையெல்லாம் வந்துட்டு சாஞ்சு போய் தான் இருந்துச்சு. இதில் என்ன கொடுமைன்னா, அந்த பகுதியில் வந்துட்டு போட்டிங் வந்துட்டு போ நம்ம போ நாங்கள் வண்டி போன பாதையில் வந்துட்டு சரிஞ்சு மண்ணெல்லாம் சரிஞ்சு போக முடியாத அளவுக்கு இருக்குது. அவங்க ரெண்டு நாள்ல வந்துட்டு இப்போ ஒரு ரெண்டு நாளாக தான் அந்த இடத்தையும் வந்துட்டு அவங்க சரி பண்ணியிருக்காங்க. அது தொடர்ந்து அந்த கண்டினியூட்டி இருந்துச்சு. ஸோ அதை கடந்து நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போனால் இங்கே அவங்களுடைய வாழ்க்கை முறை என்னன்னா, அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எங்களுக்கு வந்துட்டு ஒரு உயிர் ப பயத்தை கொடுத்துருச்சு, நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லை.
ம், ம்.
ஸோ ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டை மேல மூழ்கி தண்ணி போகுது போயிருக்கு.
ஆ, ஆ.
ஸோ அதெல்லாம் நம்ம இது எப்படி அப்ப மூழ்கி தண்ணி போகுதுன்னா, அப்ப அந்த உடைமைகள்லாம் யோசிச்சு பாருங்களேன். இப்ப உயிரை வந்து காப்பாத்துறதுக்கு ஆடு மாடுகளை வந்துட்டு எங்கிட்ட இழுத்து மாடியை கொண்டு போயிருக்காங்க. ஆனா அவங்களுடைய பொருள்கள் எல்லாமே சேதமடைஞ்சிருக்கு. அந்த வீட்டு சுவர்கள் எல்லாம் பார்க்கும்போதே அது நமக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ இன்னொன்னு அவங்க வந்துட்டு அவங்க சொன்ன விடயம் என்னன்னா, இப்போ எங்களுக்கு மளிகை சாமான்லாம் வந்துட்டு நிறைய பேர் கொண்டாந்து கொடுக்குறாங்க.
ம், ம்.
ஸோ அது வந்துட்டு ஒரு பெட்டி கடையை வைக்கலாம் அந்த அளவுக்கு இருக்குது எங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்துட்டு தன்னார்வலர்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. சொல்லிட்டு அப்புறம் இந்த பொருளை கொண்டு போன உடனே எங்களை, ஏன்னா மாற்றுத்திறனாளிகள்ங்கிற உடனே எங்களை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு மாதிரியா அவங்க ஃபீல் பண்ணாங்க.
ம். இந்த இந்த நிலையிலேயும் இவங்க இதை செய்ய வந்திருக்காங்க அப்படின்னு.
ஆமா, ஃபீல் பண்ணாங்க. ஆஹ் நாங்க ஆனா கஜா புயல் வரும்போதும் கூட நாங்க வந்து புதுக்கோட்டை பகுதியில் வந்துட்டு தூத்து தஞ்சாவூர் பகுதியில் ஆஹ் இதே மாதிரி தான் போனோம். நாங்கள் நேரையே களத்துல க போயிட்டு இங்கே பாதிக்கப்பட்டவங்களை பார்த்து மளிகை பொருட்கள் கொடுத்தோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஒரு விடயம் நம்ம இது இப்படிலாம் நடக்கக்கூடாது. ஸோ ஆனால் என்ன செய்வது, ஆனால் நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்யணும் இல்லையா? அப்போ போகும்போது அங்கே உள்ள பாதிப்பு அந்த நண்பர் வந்து வீடியோக்கெல்லாம் சொன்னாங்க. ஸோ அண்ணன் கூட அந்த வீடியோ போடுவாங்க, நீங்கள் பா போட்டோன்னா பாருங்க. அவர் என்ன சொல்றாரு, அந்த போட்டிங் வந்துட்டு இப்படி வர முடியாது, அந்த ஏன்னா க மரங்கள் இருக்குது, சில இடங்கள்ல வந்துட்டு ஒரு இது வேலி கட்டி வேலி இருக்குது, இப்படிலாம் இருக்குது. அது போய் ஒரு பக்கம் இது பண்ணி போய் ஒரு கிலோமீட்டர் போய் இந்த வழியில வந்தோம் இப்படி வந்தோம்னு சொல்லிட்டு அந்த இடத்த காட்டுறாங்க. இன்னொன்னு அவங்க எங்க இருந்து அந்த போட்டிங் ஆரம்பிச்சாங்கன்னா நாங்க அந்த இடத்துல தான் கார் நிப்பாட்டியிருந்தோம் நேத்து.
ம், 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 ம்.
இங்கதான் அந்த போட்டிங் வந்துட்டு இங்க இருந்து தான் நாங்க போனோம், இங்கதான் எல்லாரையும் வந்து சேவ் பண்ணி கூட்டிட்டு போனோம் அப்படின்ட்டு. இதுல இன்னொரு விஷயம் அவங்க சொன்னதுல, ஒரு கர்ப்பிணி அம்மா, அவங்க அவங்களும் நேற்று பார்த்தோம். அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல அந்த மழை த குளிர்ல வந்துட்டு அவங்க கை கால்லாம் விரைச்சு ஒண்ணும் பண்ண, ஏன்னா துண்டிக்கப்பட்டுருச்சு, கிராமமே தனியா இருக்குது, வர முடியாது.
ம். தனி தனியா தீவு மாதிரி. ஆமா, ஆமா.
அப்ப என்ன பண்றதுனே தெரியாத ஒரு சூழல்ல அந்த அம்மா வந்துட்டு ஒரு மாதிரி இதாகிட்டாங்கன்னா பயம் வந்துருச்சு எல்லாருக்கும். அப்புறம் இங்கே உள்ள பெண்கள் எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு வந்துட்டு க அதை இதையும் அவங்க அவங்களுக்கான இதெல்லாம் பண்ணி கொஞ்சம் சேவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மறுநாள் தான் போட்டிங்க வச்சு அவங்கள கொண்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்குலாம் ஒரு நாங்கள் ஒரு பயம், எங்களுக்கு உயிர் பயமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையாக சொன்னாங்க. ஸோ இப்படி அவங்களுடைய வழியிலிருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ நரக வேதனையை அனுபவிச்சிருக்காங்க. அது அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக இந்த நாள் எப்படா கிடக்கு, நம்ம உயிரோட இருப்போமா அப்படிங்கிற பயத்துல தான் இருந்திருக்காங்க. ஏன்னா வீடு மூழ்கி போகுதுன்னா அப்போ வச்சு பாருங்களேன், அப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. அப்போ நம்ம பார்த்த ஒரு பகுதி அப்படி, எத்தனை கிராமங்கள் அப்படி இருந்திருக்கோம். ஸோ
அங்க நீங்க போன பகுதியில ஏதாவது உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்பட்டிருக்கு அந்த மாதிரி எதுவும் சொன்னாங்க?
இல்லை, உயிர் சேதம் வரல, அந்த வகையில உயிர் சேதம் இல்லை. ஆனா இந்த இது சேவ் பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரு சில பகுதியில் நடந்ததா சொன்னாங்க. பட் நாங்க போன நாணல் காடுல வந்துட்டு உயிர் சேதம் இல்லை.
கவர்மெண்ட்டு எந்த அளவுக்கு இறங்கி இங்க வேலை பார்த்துருக்காங்க? ஓரளவுக்காவது அதை பார்த்துருக்காங்களா? இல்ல மக்கள் அங்க இருக்க கருத்தை என்ன பதிவு பண்ண?
இப்ப அந்த நண்பர்கள் சொன்னது என்னன்னா, இதை வச்சு பலரும் அரசியல் செய்யறாங்க அப்படின்னுட்டு, அதாவது எங்களை பார்த்து அவங்க சொன்ன விஷயம். ஸோ நீங்க எதுவுமே எதிர்பார்க்காம வர்ற ஆளு வந்திருக்கீங்க, ஆனா எங்களை வச்சு நிறைய அரசியல் இங்க நடக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க. அரசு வந்துட்டு ஓரளவுக்கு ஒரு துரித நடவடிக்கை அதுக்கப்புறம் எடுத்ததா சொன்னாங்க. ஸோ அதில் வந்துட்டு மாற்று கருத்து இல்லை. ஆனால் எங்களுக்கு அறிவிப்பு கொடுத்தது லேட்டு. எங்களுக்கு அந்த தாமிரபரணி தண்ணியை திறந்து விட்டு விட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நாளுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருந்தாலோ, ஒரு குறிப்பிட்ட டைம் எங்களுக்கு கிடைச்சிருந்தாலும் நாங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கோம். ஆனால் தண்ணி வந்துக்கிட்டு இருந்தோடனே எல்லாமே நாங்கள் துண்டிக்கப்பட்டதுனால எங்களுக்கு அறிவிப்புக்கு தகுந்த மாதிரி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி, ஸோ அப்போ நாலு மணி நேரம், அந்த ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எங்களுக்கு வந்து சேர்றது எங்களால் அதை வந்துட்டு சர்வ் பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னாங்க.
இது வந்து எப்படின்னா அந்த மக்களுக்கு இந்த அறிவிப்பு போய் சேரல அப்படிங்கிறத விட தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்திய வானிலை இவ்வளவு மழை பெய்யும்னு எங்களுக்கு அரசுக்கே சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால மக்கள் வந்து இவ்வளவு தூரம் அலாட்டா இல்லாம இருந்ததுக்கு உயிர் சேதங்கள் இல்லாம தப்பிச்சது வந்து கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக. அதாவது அங்கே போயிட்டு இந்த இந்த களப்பணி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உண்மையிலேயே நம்ம மேல அவ்வளோ ஒரு பற்று, சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட அவ்வளோ இது பண்ணாங்க. எங்களுக்கு எப்படி தோணுச்சுன்னா, நம்ம வந்தது ஒரு ஏதோ உதவி செய்யறதுக்கு, ஆஹ் அது வந்துட்டு அவங்கள்ட்டே நம்ம வந்துட்டு இது கேட்கும்போது அவங்களுடைய இன்னும் பாடம் இருக்கு அப்படின்ட்டு.
விசாரிக்க.
பட் அவங்க அந்த ஒரு சகோதரர் வந்து எங்க வண்டியிலே திரும்பி வந்துட்டாப்புல. வந்து வல்லநாடு வந்து எங்களுக்கு சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் வேணாம்னு சொன்னோம். ஸோ ஒரு டீ மட்டும் வாங்கிதாங்கன்னு சொன்னோம். கடைசியில் போயிட்டு பார்சலே வாங்கிட்டு வந்துட்டாப்புல. அப்போ அண்ணே, நீ நாங்கள் அந்த அளவுக்கு நாங்கள் வந்துட்டு சிரமத்துலலாம் இல்லைண்ணே, கஷ்டம் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்துட்டு எதுவுமே ஓரளவுக்கு நாங்கள் ஒரு இதாக தானே இருக்கிறோம். நீங்கள் உங்களை எங்களுக்கு நீங்கள் கஷ்டம் கொடுக்குறதா நீங்கள் நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க மக்கள். இதுல இன்னொரு கொடுமை அதையும் சொல்ல நான் மறந்துட்டேன். அதாவது ஒரு ஒரு மணிக்கு மேல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, உள்ள போயிருக்கு டீம் வந்து போயிருக்கு. ஒரு டீம் போனவங்க அங்க போயிட்டு விசில் அடிச்சு யாராவது இருக்கிறீங்களான்னு கேட்டிருக்காங்க.
முதல் நாள் நைட்டு
இவங்க முதல் நாள் நைட்டு, அன்னைக்கு நைட்டு இவங்க எல்லாருமே மாடியில போயிட்டு ஒவ்வொருத்தரும் சேர்ந்துருக்காங்க. சேர்ந்துட்டு அவங்க அசதியில கொஞ்சம் தூங்கிட்டாங்க போல இருக்கு. ஸோ அவங்க யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு இங்க ஒரு ஐநூறு பேர்கிட்ட ஆளு கா ஆள் இல்லை இங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் இங்க வந்துட்டு.
அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க, இறந்துட்டாங்க
ஏன்னா மீடியாக்கள்லாம் வந்துட்டு வல்லநாடு அந்த மெயின் ரோட்ல வந்துட்டு மீடியாக்கெல்லாம் அங்கே நிக்குது. ஏன்னா உள்ள வர முடியாதுல்ல, எல்லாமே இது போட்டிங் எடுத்தானே வர முடியும். ஸோ அங்கே போய் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. இன்னும் உள்ள பிரிவா வந்துட்டு ஒவ்வொருத்தனும் வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த புயல் வந்து இது வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் சண்டை சச்சரவு எல்லாத்தையும் மறந்து நாங்க எல்லாம் ஒன்னா இருந்தோம். அந்த தம்பி பெருமையா அதை சொன்ன விஷயம் எங்களுக்கு. அதுக்கப்புறம் நாங்க வந்துட்டு அந்த போட்டிங்கு போறது வரதெல்லாம் எங்களுக்கு விளையாட்டுத்தனமா இருந்துச்சு. ஆனா அந்த நேரத்துல எங்க வேணும்னா, ஆனா எல்லாருமே அன்னைக்கு கைகோர்த்து நின்றோம் அப்படின்ட்டு ஒரு. ஆனா நம்ம கவர்மெண்ட்டு வந்துட்டு ஒரு நல்ல விஷயம்.
கெட்ட விஷயத்திலும் நல்ல விஷயங்கள்.
இன்னொன்னு கவர்மெண்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா டீம் வந்து உடனே டீம் இறக்கிட்டாங்களாம். ஒரு ஐநூறு பேர்ட்ட உடனே இறக்கி அதுக்கான பாசிபிலிட்டி, அதாவது எல்லாருமே கொண்டு வர்றதுக்கான அனைத்து ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க.
பேரிடர் மேலாண்மை குழு இறங்கி வேலை பார்த்து
பண்ணாமல் இல்லை. இன்னொன்று தண்ணி திறந்து விட்டதுக்கு அப்புறம் அப்படியே உடைச்சிட்டு போனாலும் உடைச்சிட்டு போகட்டும், இந்த அவலம் வேணாம்னு சொல்லிட்டு கூட விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்துட்டு அதை உடனே தண்ணியை வந்துட்டு இது பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் அறிவிப்பு கொடுத்தாதான் வந்துட்டு அங்கே உள்ள மக்கள் சொன்னாங்க. ஸோ நம்ம இது அரசியல் சார்ந்தது இல்லை, ஆனா ஏதோ ஒரு விடயம் நடந்திருக்கு. அவங்களுக்கு விவசாய நிவாரணம் அதுதான் இப்போதைக்கு அவங்களுக்கு தேவை.
இப்போதைக்கு நான் உங்களுக்கு அவசியம் தேவை.
ஆமா, அவங்களுடைய தேவை அதுதான்.
விவசாயிகள் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தகவல். அதை அதை தாண்டி ஏன்னா நம்ம சகோதரர் போயிட்டு வந்தது ஒரு ஏரியாவுக்கு தான். ஆனால் நாலு மாவட்டங்களில் பாதிப்புகள் அப்படிங்கிற போது நம்ம பல பகுதிகளில் நம்ம என்ன சூழல் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது.
கண்டிப்பா.
போன பகுதிகளில் என்ன சூழல் அப்படிங்கிற மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள், அந்த மாவட்டத்திலே பாதிக்கப்பட்ட உறவுகள் கூட இந்த வீடியோ பார்க்கலாம். ஒருவேளை உங்கள் ஏரியாவில் இன்னும் நிலைமை சீரடையலை, எங்கள் ஏரியாவில் இன்னும் மோசமான ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் கமெண்ட்ல வந்து உங்களுடைய ஃபோன் நம்பர் சம்மந்தமாக ஏதாவது தகவல் கொடுத்தீங்கன்னா தொடர்பு கொண்டு முடிஞ்ச வரைக்கும் மற்ற அரசுக்கு அந்த தகவலை கடத்தவோ மற்ற எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஹெல்ப்பை நாங்கள் பண்ணுறதுக்கான முயற்சி. ஸோ மீண்டும் வந்து இயற்கை இந்த செயலை செய்யாத வண்ணம் நாம் வந்து வேண்டிக் கொள்வோம். இழந்த உடைமைகளை திரும்பி மீட்பதற்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும். அதனால் எல்லா மக்களுக்கும் நாங்கள் ஆறுதல்களையும் தொடர்ந்து மக்கள் சேஃபாக சேவ் பண்ண அரசுக்கும் களத்தில் இறங்கி சகோதரர் போன்று களப்பணியாற்ற சமூக ஆர்வலர்களுக்கும் மிக்க நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றிண்ணே.